அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களின் Creativity BK.
நாம் இன்றைய பதிவில் ஆதிசிவபுராணத்தின் பாகம் 27 பற்றி பார்க்க போகிறோம்.
பதிவிற்குள் செல்வதற்கு முன் நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கான் ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் அனுப்புகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாருங்கள், பதிவிற்குள் செல்லலாம்.
தேவி பார்வதி மயக்கமடைந்த இடத்தில் இருந்த சூழ்நிலை மாற்றங்கள் மற்றும் அங்கு கிடைக்கப்பெற்ற அனுபவங்களையும் நாரத முனிவரிடம் கூறி அதற்கான விளக்கங்களை பற்றி கூறுமாறு மன்னன் இமவான் கேட்டார். சிவபெருமான் அந்த குகையில் யோகத்தில் அமர்ந்துள்ளதாக நாரதர் கூறினார். இதை கேட்ட மன்னன் இமவான் மகிழ்ச்சி அடைந்தார். பிரம்மதேவர் இந்திரருக்கு வந்த இன்னல்களில் இருந்து விடுபெற ஆலோசனை ஒன்று கூறினார். இந்த செயலை செய்வதற்கு அவ்விருவருக்கும் ஒருவர் மட்டுமே நினைவுக்கு வந்தார். அவர்தான் மன்மதன். தேவேந்திரர் அவரை எண்ணிய கணப்பொழுதில் மன்மதன் தேவி ரதியுடன் அங்கு உதயமானார். நாரதர் மன்னன் இமவானிடம் தியான நிலையில் உள்ள சிவபெருமானுக்கு தேவி பார்வதி பணிவிடைகளை செய்து தர வேண்டும் என்பதே தான் கேட்கும் உபாயம் என கூறினார். மன்னன் இமவான் தேவி பார்வதியிடம் இதை பற்றி கூற தேவி மேனையோ இதற்கு மறுத்தார். மன்னன் இமவானின் எவ்விதமான இனிமையான சொற்களுக்கும் உடன்பட மறுத்தார் தேவி மேனை. ஓம் நம சிவாய என்று கூறி புராணத்தை தொடர்வோம்.
இந்திரர் முன்பு தோன்றிய மன்மதன் தேவேந்திரரை பணிந்து நின்றார். அமரரே, நான் ஏதாவது உபாயம் செய்ய வேண்டுமா என வினவினார். அதற்கு இந்திரர், இந்த பிரபஞ்சத்தில் எம் மனதில் எண்ணிய செயலை செய்து முடிக்கக்கூடிய செயல் வல்லமை உமக்கே உள்ளது. பிரம்மதேவர் எமக்கு அளித்த ஆயுதங்கள் செயலிழந்து போனாலும் என் நண்பனான மன்மதா, நீர் என்றும் செயலிழக்க மாட்டாய் என்று கூறினார். இதை கேட்ட மன்மதன் அவர்கள், அமரர்களுக்கு அதிபதியான தங்களுக்கு ஏதாவது சங்கடங்கள் உண்டாயின் அதை நிவர்த்தி செய்யவே நாங்கள் உள்ளோம். இதில் எம்மை தாங்கள் பெருமைப்படுத்துவதை விட தங்களுக்கு இந்த மன்மதன் செய்ய வேண்டிய பணியை அளித்தால் அதை சிறப்பாக செய்து முடிப்போம் என்று கூறினார். அதற்கு இந்திரர், மன்மதனே, உலகில் உள்ள உயிர்களிடத்தில் அன்பு என்னும் மலரை மலரச் செய்யும் திறன் கொண்ட நீர் இப்பூவுலகில் இமயமலையில் உள்ள ஒரு குகையின் தியான நிலையில் உள்ள எம்பெருமானுக்கும் அங்கு அவருக்கு பணிவிடை செய்ய வரும் பார்வதி தேவிக்கும் மையல் எண்ணங்களை உருவாக்க வேண்டும் என்று கூறினார். பரம்பொருளான சிவபெருமானுக்கு காதல் எண்ணங்களை உருவாக்க வேண்டும் என்று கூறியதும் மன்மதனின் மனைவியான தேவி ரதி அதிர்ச்சியடைந்தார். தேவி ரதி மன்மதனை நோக்கி, ஐயனே, நீங்கள் இப்பணியை மேற்கொண்டால் ஏதேனும் அனர்த்தம் உண்டாகுமோ என்று என் மனம் பதை பதைக்கின்றது. ஆகையால் இப்பணியினை தாம் மேற்கொள்ள வேண்டாம் என்று கூறினார்.
இவ்விதம் தேவி ரதி உரைத்ததும் இந்திரர் சினம் கொண்டு, நீர் செய்யும் இந்த செயலால் இந்த பிரபஞ்சமே அடையும் நன்மை எண்ணில் அடங்காது. தேவர்களுக்கு பல்வேறு இன்னல்களை உருவாக்கும் தாரகாசுரனின் அழிவு நிச்சயிக்கப்படும் என்று கூறினார். தந்தையின் விருப்பங்களுக்கு தாயின் அனுமதி கிடைக்காததால் நான் சிவபெருமானை காண முடியாத நிலை உண்டாகுமோ என தனிமையில் அரண்மனையில் உள்ள குளத்தில் ஆழ்ந்த சிந்தனையில் இருந்தார் தேவி பார்வதி. இவ்வேளையில் தன் மகளை காண தேவி பார்வதியின் அறைக்கு தேவி மேனை சென்றார். ஆனால் அங்கு தேவி பார்வதியை காணவில்லை. பின்பு தேவி பார்வதியை தேடி அரண்மனையில் எப்போதும் தேவி இருக்கும் இடத்தை தேடிச் சென்றார். அங்கு சென்று பார்த்தபோது தேவி பார்வதி மிகவும் கவலையுடன் காணப்பட்டார். தேவி பார்வதியின் வருத்தத்தை உணர்ந்த தேவி மேனை தனக்கு விருப்பம் இல்லை என்றாலும் தன் மகளுக்காகவும் தன் கணவரின் விருப்பங்களுக்கும் மனம் இறங்கி வேறு வழி யாதும் இல்லாத சூழலால் சிவபெருமானுக்கு பணிவிடை செய்ய அனுமதியளித்தார். மேலும் தேவி மேனை, ஆனால் திருமணம் எம் விருப்பம் போல் இருக்க வேண்டும் என்று கூறினார். தேவி ரதியின் கூற்றுக்களால் கோபமடைந்த இந்திரரை சமாதானப்படுத்தும் விதமாக மன்மதன் தேவேந்திரரிடம், அதிபதியே, எம் மனைவியான தேவி ரதி கூறிய கூற்றுக்களில் ஏதேனும் பிழை இருப்பின் அவளை மன்னித்தருள்வாயாக. ஏனெனில் நான் அவளின் கணவனாவேன் என்று கூறினார். மேலும், ஏதேனும் விபரீதம் நடந்தால் தன்னுடைய மாங்கல்யத்திற்கு பாதிப்பு நேரிடுமோ என அஞ்சுகிறாள் என்று கூறி தன் மனைவியின் எண்ணங்களை மன்மதன் அவர்கள் விளக்கினார். மன்மதன் அளித்த கூற்றுகளை ஏற்றுக்கொண்டு ரதி தேவியை மன்னித்து விட்டோம் என்று தேவேந்திரர் கூறினார். மேலும் இப்பணியை விரைவாக செய்து முடிக்க வேண்டும் என்றும் கூறினார். நீர் செய்யும் இப்பணியால் பூவுலகில் உள்ளோர்கள் மட்டுமல்லாது தேவலோகமும் புனிதமடையும் என்று கூறினார். தேவேந்திரரின் கூற்றுக்களை ஏற்றுக்கொண்டு தன் அன்பு மனைவியோடு சிவபெருமான் தியானம் மேற்கொள்ளும் இமயமலையை மன்மதன் அடைந்தார். அங்குள்ள இயற்கை அமைப்புகளை தனது வில்லால் அம்பை எய்து அழகிய வனமாக மாற்றினார். அதாவது இலையுதிர் பருவத்தில் வனத்தில் இருந்த செடிகள் மற்றும் மரங்கள் யாவும் வாடிய நிலையில் மலர்கள் இல்லாத வனமாக இருந்ததை அழகிய வனமாக மாற்றினார் மன்மதன். அசுரர்களின் ஒற்றர்கள் தாரகாசுரனிடம் சிவபெருமானை மீண்டும் வணக்க தேவி தாட்சாயினி மீண்டும் புனர்ஜென்மம் எடுத்து வந்துள்ளார். தேவர்கள் அவ்விருவரையும் ஒன்று சேர்க்க முயல்கின்றனர் என கூறினர். தேவி தாட்சாயினி தேவி பார்வதியாக மன்னன் இமவானுக்கு மகளாக பிறந்துள்ளார் என்பதையும் அறிந்தார் தாரகாசுரன். இனி நாம் மேற்கொண்டு தாமதிக்கும் ஒவ்வொரு கணமும் நம் அழிவை உறுதிப்படுத்தும். மன்னன் இமவான் மீது படையெடுக்க தயார் நிலையில் இருங்கள் என தாரகாசுரன் உத்தரவிட்டார். அவ்வேளையில் அசுரர்களின் குருவான சுக்ராச்சாரியார் அசுர சபைக்கு வருகை தந்தார்.
சிவபெருமானை காணும் மகிழ்ச்சியில் தேவி பார்வதி சிறந்த முறையில் சிகை அலங்காரம் செய்து கொண்டு வாசனை உள்ள மலர்களை சூடி மகாதேவரான சிவபெருமானுக்கு கனிகளை கையில் ஏந்திய வண்ணம் தந்தையின் அனுமதியோடு சிவபெருமான் யோக நிலையில் உள்ள குகைக்கு செல்ல ஆயத்தமானார். அப்போது தேவி பார்வதியின் அன்னையான தேவி மேனை தன் மகளைக் கண்டு மகிழ்ந்தார். தன் மகளை மணக்கக்கூடிய ராஜகுமாரன் விந்திய நாட்டு இளவரசன் என்று கூறினார் தேவி மேனை. இந்நொடி வரை மிகவும் மகிழ்ச்சியாக இருந்த தேவி பார்வதி இச்செய்தியால் ஐயம் மற்றும் அதிர்ச்சி கொண்டார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.